Hello friends, I am Prithiv Sethu. இது வரைக்கும் Prithiv Sethu channel subscribe பண்ணலைன்னா தயவுசெய்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோ பாருங்கள், பிடிச்சிருந்தானா லைக் பண்ணுங்கள், நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். அதாவது முன்னாடி பழைய காலத்தில் ஒரு படம் உண்டு. அதில் வந்து சுசிலா அம்மாவும் டிஆர் மகாலிங்கமும் பாடுவாங்க. மழை கொட்டு கொட்டு கொட்டுன்னு பாரு அங்கே, மழை சொட்டு சொட்டுன்னு சொட்டுது பாரு இங்கே அப்படின்னு பாடுவாங்க. வீட்டில் வந்து ஓலை குடிசையிலேருந்து தூறல் விழுந்துக்கிட்டே இருக்கும். சொட்டு சொட்டாக மழை வந்து வீட்டு பூரா நிறைஞ்சிருக்கும். அதிலேருந்து தண்ணி எடுத்து எடுத்து வெளியில் விடுவாங்க. அதுபோல் இப்போ என்ன செய்யுதுன்னா, அரசு பேருந்துகளில் கொடை பிடிச்சிட்டு போக வேண்டியிருக்கு. ஏன் டிரைவருக்கே கண்டக்டர் போய் கொடை பிடிக்கிறாரு. அந்த மாதிரி நிலமை தான் இருக்குது. இதில் விடியல் ஆட்சி விடியல் ஆட்சின்னு வேறு பேர். என்ன விடியதோ தெரியல. படிக்கட்டு இல்லை, படிக்கட்டு வந்து உடஞ்சி போய் இருக்குது அரசு பஸ்ஸில். அப்புறமா ஒரு நாள் என்ன செய்யுதுன்னா, சக்கரம் கலண்டு ஓடுது. அதை பிடிக்கிறதுக்கு கண்டக்டர் ஓடுறாரு. ஒரு நாள் அந்த பஸ்ஸுக்குள்ளே இருக்கிற ஓட்டை வழியாக ஒரு அம்மா குழந்த கீழே விழுந்துருது. அது மூலமாக ஆக்சிடெண்ட்டு. இது போல் தான் நடந்துக்கிட்டு இருக்கே தவிர உருப்படியாக எதுவும் செஞ்ச மாதிரி தெரியல. உலகம் போகிற போக்கில் நல்லது செய்யணும்னு சொன்னால் அந்த எண்ணமே இல்லை. நான் அதை சாதித்தேன் இதை சாதிச்சேன்னு வீணாக பேசிக்கிட்டு இருக்காங்களே தவிர வேறு உருப்படியாக எதுவும் செஞ்ச மாதிரி தெரியல. இதுதான் இந்த விடியல் ஆட்சியில் நடக்குதே தவிர வேறு எதுவும் இல்லை. அப்புறமா தினமும் பேப்பரை படித்தா என்னென்ன நடக்குது, கொலை கொள்ளை கற்பழிப்பு, இதுதான். இதுக்கு தான் இது ஃபேமஸ், இந்த ஆட்சி ஃபேமஸாக இருக்குது. ஏதாவது இதை பற்றி விமர்சனம் பண்ணி வீடியோ போட்டாங்கன்னா அர்த்த ராத்திரியில் போய் அவங்கள கைது பண்ணி என்ன செய்கிறாங்க, குண்டாஸில் வேறு அடைக்கிறாங்க. அற்புதமான ஒரு ஆட்சி நடந்துக்கிட்டு இருக்குது. 3 வருஷம் 3.5 வருஷம் முடிஞ்சாச்சு. இன்னும் 1.5 வருஷம் பல்ல கடிச்சிக்கிட்டு போகணும். ஆனால் இவங்க செய்கிறதெல்லாம் பார்த்தா இந்த ஜனங்கள் மாதம் 1000 ரூபா பெண்களுக்கு கொடுக்குது. இப்போ என்ன செய்கிறாங்கன்னா, மாணவர்களுக்கு 1000 ரூபா, படிக்கிற பெண்களுக்கு 1000 ரூபா, இப்படி ஜனங்களோட மூளையை வந்து மாற்றிக்கிட்டு இருக்கிறாங்க. என்ன நடக்க போகுதுன்னு தெரியல. ஏதோ மக்கள் வந்து காசுக்கு ஆசைப்படாமல் நல்ல ஆட்சி வேணும்னு சொல்லி ஆட்சி கட்டில் நல்லவங்களை அமர்த்துனாங்கன்னா தமிழகம் பிழைக்கும். அதுக்கு வழி நடக்குமாங்கிறது நமக்கு புரியல. என்ன நடக்குங்கிறத பொறுத்திருந்து பார்க்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், நண்பர்களுக்கும் உறவினருக்கும் ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் வேறொரு வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.